20 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி, முட்டை பிரியாணி ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் இயங்கி வரும் சரவணா கிச்சன் நடமாடும் மலிவு விலை உணவகத்தில் புதிய திட்டத்தை தொடங்கி வைத்த நடிகர் கிங் காங் உள்ளிட்ட நகைச்சுவை நடிகர்கள் பொய்யான வாக்குறுதிகளை கூறிய திமுக மீண்டும் ஆட்சியில் அமராது, மீண்டும் அதிமுக ஆட்சி அமையப் போகிறது. இபிஎஸ் கொடுத்து இருக்கக்கூடிய வாக்குறுதிகள் மாணவர் சமுதாய முதல் பொதுமக்கள் வரை அனைவரும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வாக்குறுதியாக உள்ளது. மதுரையில் மருத்துவர் சரவணன் பேட்டி. madurai நரிமேடு பகுதியில் இயங்கி வரக்கூடிய பிரபல சரவண மருத்துவமனை மற்றும் சூர்யா டிரஸ்ட் இணைந்து சரவணா கிச்சன் எனும் பேரில் வேலை மக்களுக்கான நடமாடும் மலிவு விலை உணவகத்தை கடந்த ஜனவரி 19ஆம் தேதி தொடங்கியது. அன்றைய தினம் சின்னத்திரை நகைச்சுவை நடிகர் madurai முத்து, கஞ்சா கருப்பு ஆகியோர் தொடங்கிய இந்த திட்டத்திற்கு பொதுமக்களிடையே கிடைக்கப்பெற்ற நல்ல வரவேற்பின் அடிப்படையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று தற்போது இரவு வேளைகளிலும் குறிப்பாக ரூபாய் 20 க்கு சிக்கன் பிரியாணி மற்றும் முட்டை பிரியாணி விற்பனை செய்யும் வண்ணமாக சரவணா மருத்துவமனையின் நிறுவனர் சரவணன் ஏற்பாட்டில் இன்று அந்த திட்டம் துவக்கு விழா நடைபெற்றது. madurai நரிமேடு பகுதியில் இருக்கக்கூடிய சரவணா மருத்துவமனை அருகே நடமாடும் மலிவு விலை உணவு விற்பனை செய்யக்கூடிய அந்த வாகனத்தின் அருகே நடிகர் கிங்காங், சிஸ்டர் மனோகர் இப்படியாக ஏராளமான திரைப்பட நகைச்சுவை நடிகர்கள் கலந்து கொண்டு மருத்துவர் சரவணன் ரோடு இணைந்து ரூபாய் மதிப்பிலான மலிவு விலை அசைவ உணவு வகைகளுக்கான திட்டத்தை தொடங்கி வைத்தனர். ஏற்கனவே 10 ரூபாய்க்கு 3 இட்லி ஒரு டீ அல்லது 4 இட்லி என காலை உணவாக விற்கப்பட்டு வந்த வேளையில் தற்போது இரவு உணவு அப்பகுதி மக்களிடத்தில் மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது என்று கூறலாம். 20 ரூபாய் மட்டுமல்ல, 100 ரூபாய் கொடுத்து 5 பொட்டலங்கள் வரை அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஆர்வமோடு வாங்கிச் சென்றனர். அனைத்து மக்களும் பயன்பெறக்கூடிய வகையில் தற்போதைக்கு மதுரையுடைய வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் இந்த மலிவுவினை உணவகம் வலம் வந்து கொண்டிருக்கிறது. நடிகர் கிங்காங் உள்ளிட்ட திரை நட்சத்திரங்கள் அனைவரும் திட்டத்தை தொடங்கி வைத்த பிறகு கடையில் விற்பனை செய்யும் ஊழியரை போன்றே வாகனத்தில் நின்றுவாறு ஒவ்வொரு வருடமும் 20 ரூபாய் பெற்றுக்கொண்டு உணவுப் பொட்டலங்களை அவர்களுக்கு வழங்கியது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் வில்லாபுரம் ரமேஷ், முனிச்சாலை சரவணன், பைக்ரா செழியன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். red tamil செய்திகளுக்காக திருப்பதி.
அதன் அடிப்படையில் ஏற்கனவே நாங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு நாங்கள் மதுரையில் இந்த திட்டத்தை தொடங்கியிருந்தோம். எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவருடைய திட்டங்களை பெற்று 10 ரூபாய்க்கு 3 இட்லியும் ஒரு டீ சாமானிய மக்கள் ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புளை தெரு தெருவாக அந்த வண்டி காலையில் போகும் சந்தித்து இப்போ சுமார் ஒரு 2000லேருந்து ஒரு 3000 இட்லி காலையில் மக்களுக்கு கொடுக்குறோம். அதற்கு மிகுந்த வரவேற்பு மக்கள் மத்தியில் இருக்கிறது. ஏன்னா வேலைக்கு செல்லக்கூடிய மக்கள்
இல்லை, கீழே இறக்குனேண்ணே, மூஞ்சியை மறைக்கிறேண்ணே, சுத்தமாக கேமராவில் தெரிலண்ணே.
எல்லாம் வந்து இதில் பிறகு நாங்கள் பயனடைகிறோம் என்று சொல்லி மறுபடியும் இன்னொரு வண்டி, இப்போ 2 வண்டியை தூரம் போய்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த அம்மாவுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய எல்லா இடத்துலையுமே கழகத்தின் பொதுச் செயலாளர் தொடர்ந்து நலத்திட்டங்களை வழங்குவதற்கான ஒரு உத்தரவை இன்று கொடுத்திருக்கிறார். பொதுக்கூட்டங்கள் நடத்த சொல்லியிருக்கிறார். இன்று madurai யில் சரவணா மருத்துவமனையில் இந்த இதை வந்து இன்னைக்கு.